열심히 일했으니까 이번엔 무리해도 돼. 그 싼값에 너와 내 추억을 사버려. Flex. 어디로 갈래? 국내 아닌 멀리 먼 건 둘이면 승과.
Hi guys, welcome back. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ACWO DWOTS அப்படின்ற ஒரு சூப்பரான T W S என்கிட்ட இருக்குது. ஒரு non stop fifty two hours play டைமோட, low லேட்டன்ஸோட, நல்ல ஒரு பட்ஜெட்டோட வந்து சூப்பரான ஒரு இயர்பட்ஸ் தான் வந்து இந்த ACWO DWOTS seven one செவன்ன்ற இந்த மாடல். அன்பாக்சிங்கில் நேராக வந்து பிசிக்கல் ஓவர்வியூக்கு போயிடலாம். பிசிக்கல் ஓவர்வியூ பொறுத்த வரைக்கும் இதில் சி டைப் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு கேபிள் கொடுத்துருப்பாங்க. அது மூலியமாக நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோன் எல்லாமே வந்து சி டைப் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வச்சும் சார்ஜ் பண்ணிக்கலாம். பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா லைட் இண்டிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. நாலு லைட் எரியும். ஸோ அதாவது twenty five percentage, fifty percentage, seventy five percentage, hundred percentage அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறதுக்கு. அண்ட் then இது ஒரு ஸ்லைட் மாடல் டைப் தான். இதுலேயே இன்னொரு மாடலும் இருக்குது. அது வந்து நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது செவன் ஒன் செவன்ன்றது இந்த மாடல். ஸ்லைட் டைப் உங்களுக்கு பிடிக்கும்னா இதை வாங்கிக்கலாம். ஸ்லைடு வந்து நீங்கள் வீணாயிடும்னு கவலைப்படதில்லை. ஸ்மூத்தான ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு இஷ்யூமே அதில் கிடையாது. இதில் ஒயிட் மட்டும் தான் அவைலபிளான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ப்ளூ ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து க்ரீன் ஒன்று இருக்குது. இந்த ஒயிட்டே வந்து நமக்கு ஃபேட் ஆகிறதோ இல்லை சரி, கலர் வந்து எல்லோயிஷ் ஆகும், அதுவுமே எந்த பிரச்சனையுமே இதில் இல்லை. சூப்பராகவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க கலரை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதோட சைஸுமே கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. அண்டு நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு போகிற அளவுக்கு வந்து சைஸை வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதோட ஃபியூச்சர்ஸ் வந்து பார்ப்போம். ஃபியூச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு ஃபோர் மைக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் நாய்ஸ் கேன்சலேஷன் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருப்பாங்க எல்லாத்துலேயுமே. அதுவும் இருக்குது. இதில் ஏஎன்சி கிடையாது. பட் ஆனால் இஎன்சியோட சோனிக் ஷீல்டு அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுவே வந்து ஏஎன்சி அளவுக்கு வந்து இருக்குது. வெளியே யார் பேசினாலும் சரி, ஒரு ஆப்ஜெக்டோட சவுண்டுமே சரி, எதுவுமே வந்து நமக்கு ரிசீவ் பண்ண முடியல. இதில் ஏஎன்சி இருந்தால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இஎன்சிக்கு இந்த அளவுக்கு வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. நெக்ஸ்ட் இதோட டச் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸ்மூத்தான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயம் அதுலேயும் கிடையாது. டென் எம்எம் ட்ரைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்எஃப்சியோட கேமர்ஸ், அதாவது லோ லேட்டன்ஸில் ஃபார்ட்டி ஃபைவ் எம்எஸ் லேட்டன்ஸோட சூப்பரான ஒரு கேம் ப்ளே பண்ண முடியுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு டிலேவும் என்னால் ஃபீல் பண்ண முடியல. அண்ட் then fast சார்ஜிங்கும் சப்போர்ட்டும் இருக்குது. சீக்கிரமாக வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் ஆகிடும். அண்ட் இஎன்சியே ஏஎன்சி மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். இதில் ப்ளூடூத் வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐபிஎக்ஸ்க்கான five water resistant and sweat resistance இருக்குது. ஸோ வாட்டர் ஃப்ளாஷ் பண்ணிக்கலாம், ஸ்வெட்டு வந்து ரெசிஸ்ட் பண்ணும். அவ்வளோதான் வந்து சப்போர்ட் கொடுப்பாங்க. நீங்கள் ரெயினில் போட்டு எடுத்துட்டேன், தண்ணியில் வந்துட்டு அப்படின்னா அது வந்து இதாகாது. வாரண்ட்டி பீரியடுமே இருக்கும். நீங்கள் கம்பெனியில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து வாரண்ட்டி பீரியடுமே வந்து இருக்குது. இதில் எந்த பட்ஸ் மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் அவங்க வெப்சைட் நான் வந்து கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதையும் முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா செம மாடல்ஸ் வந்து அவங்க புதுசு புதுசாக வர எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பட்ஸ்லேயே டிஸ்பிளே வர்றது அது எல்லாமே அவங்க இன்க்ளூட் பண்ணிட்டாங்க அவங்க டிசைனில். அண்ட் இன்ஸ்டண்ட்டாக நம்மளால் வந்து பேர் பண்ணிக்க முடியுது. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள் என்ன ப்ரைஸ் இருக்குன்றது. உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகேனா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து ஏஎன்சி மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஃபீல் இருக்கும். இஎன்சி கொடுத்துருக்காங்களே என்னடா இது அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணே தேவையில்ல. ஏஎன்சி அளவுக்கு வந்து சவுண்டை ரெசிஸ்ட் பண்ணுது. ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் நல்லா பண்ணுது. ஸோ எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. ஓகே, ப்ரைஸை பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரைஸுக்கு இதை வாங்கலாமா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.